அவர்களே, சமகி ஜனபலவேகையுடைய சந்தானையுடைய செயலாளர் உங்களுடைய நண்பர் ரஞ்சித் மத்தும பண்டார பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, கௌரவத்துக்குரிய முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் ஜிஎல் பீரிஸ் அவர்களே, முன்னாள் அமைச்சரும் எம்எஸ்எஸ் அமீர் அலி அவர்களே, முன்னாள் அமைச்சர் சுஜீவ சேரசிங் அவர்களே, சமகி ஜனபலவேகையுடைய தேசிய அமைப்பாளர் நண்பர் திஸ்ஸ அத்தநாயக்க பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, ராம் அவர்களே, அதே போல் எங்களுடைய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் எஹியா தாகிர் உட்பட இங்கு எங்களுடைய கட்சியுடைய செயலாளர் அன்புக்குரிய சுபைதீன் ஹாஜியார் உட்பட எமது கட்சியின் உயர்பீட உறுப்பினர்களே, அதே போல் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மேயர் உமர் காமில் உட்பட ஏனைய முக்கிய அதிதிகளே, பெரியோர்களே, நண்பர்களே, இங்கு அன்பு தாய்மார்களே, ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளே இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகுதான் இவ்வாறான ஒரு ஏற்பாட்டை செய்ய எண்ணிய பொழுது இவ்வளவு தொகையாக வந்து உங்களுடைய ஒத்துழைப்பை தந்த உங்கள் எல்லோருக்கும் இறைவனுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களுடைய லக்கி பொன்சேகா உட்பட எல்லோரையும் இந்த இடத்திலே கௌரவமாக விழித்துக் கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய உலமாக்களையும் விழிக்கின்றேன். இந்த நாள் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டுடைய இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான கடைசி நாளாக, அதாவது அவர்களுடைய நாமயோஜனாவை சமர்ப்பிக்கின்ற ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அந்த முக்கியத்துவம் வாய்ந்த நாளிலே தான் நாம் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியும் சமகி ஜனபலவேகய என்ற கட்சியும் சேர்ந்து சமகி ஜனபலவேகய சந்தானையிலே ஒரு அங்கத்துவமாக அங்கத்தவ கட்சியாக நமது கட்சி இன்று இணைகிறது. நாம் யாரோடு செல்ல போகிறோம், யாருக்கு ஆதரவு கொடுக்க போகிறோம் என்று ஒவ்வொரு வகையான கருத்துக்கள் நேற்று மாலை வரை இருந்தது. கட்சியிலே இருக்கின்ற உயர்பீட உறுப்பினர்கள் மத்தியிலே கடந்த வாரம் நாம் கூட்டம் கூடி பேசிய பொழுது இரண்டு வகையான கருத்துக்களை நாங்கள் கண்டோம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது கட்சியிலே நாங்கள் ஜனநாயக ரீதியாக தீர்மானித்தோம். ஊர் ஊராக சென்று நமது ஆதரவாளர்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதிகளிலே நாம் கடந்த காலங்களிலே எமக்கு வாக்களித்த மக்கள் வாழுகின்ற பகுதிகளிலே எமது கட்சியுடைய முக்கியஸ்தர்களை சந்தித்து அவர்களுடைய அவர்களோடு கலந்துரையாடி இந்த நேரத்திலே நாம் எதை செய்ய வேண்டும் என்று நாம் ஆலோசிப்போம் என்று முடிவெடுத்து தொடர்ந்தேர்ச்சியாக எந்த ஒரு கட்சியும் செய்யாத ஒரு பணியை மன்னாரிலே தொடங்கி அம்பாறை வரை பல மாவட்டங்களுக்கு சென்றோம். அவ்வாறு சென்ற பொழுதெல்லாம் மக்களை அழைத்து நாங்கள் பேசினோம். ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்தார்கள். ஒரு மணித்தியான அல்லது ஓரிரு நாள் தவணையிலே தான் நாங்கள் அவர்களுக்கு தொலைபேசியிலே அழைப்பு விடுத்த பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லா மாவட்டங்களிலும் திரண்டு வந்து இந்த தேர்தலிலே நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை நாசுக்காக சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னார்கள், கட்சியுடைய உயர்வீடம் எடுக்கின்ற முடிவுக்கும் தலைமைத்துவம் எடுக்கின்ற முடிவுக்கும் நாம் கட்டுப்பட்டு அதற்கு செயல்படுவோம். அதன் பிறகு நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை கூற மாட்டோம். கட்சியின் கருத்தை எமது கருத்தாக ஏற்று செயல்படுவோம். கட்சி தீர்மானிக்கின்ற வேட்பாளரை வெல்ல வைப்பதற்காக நம்மால் முடிந்த அத்தனை முயற்சிகளையும் நாங்கள் செய்வோம் என்று எம்மிடத்திலே எல்லோரும் எழுந்து நின்று அவர்களுடைய கைகளை உயர்த்தி அவ்வாறான ஒரு எழுச்சி மிகு அதாவது சந்தோஷத்தை எமக்கு தெரிவித்தார். அன்பிறகு நேற்று நாங்கள் கட்சி கூட்டத்தை கூட்டிய பொழுது எமது உறுப்பினர்கள், எமது கட்சியிலே டாக்டர்ஸ் இருக்கிறார்கள், என்ஜினியர்ஸ் இருக்கிறார்கள், லாயர்ஸ் இருக்கிறார்கள், பிஹெச்டி ஹோல்டர்ஸ் இருக்கிறார்கள், அதே போல முன்னாள் அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்த ஒரு நல்ல அரசியல் பீடம் தான் எம்மிடத்தில் இருக்கிறது. அந்த பீடத்திலே நேற்று நாங்கள் இந்த விஷயத்தை கதைத்த பொழுது ஒரு சிலர் சொன்னார்கள், இன்னும் ஒரு கால ஒரு வார காலம் நாங்கள் பின்னால் சென்று முடிவெடுப்போம் என்றார்கள். ஒரு சிலர் சொன்னார்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்போம் என்று சொன்னார்கள். ஒரு சிலர் சொன்னார்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிப்போம் என்று சொன்னார்கள். அவ்வாறு சொன்ன பொழுதோ பல மணி நேரம் நாங்கள் சிந்தித்தோம். சஜித் பிரேமதாஸ் அவர்களிடத்திலே நான் கற்றுக்கொண்ட ஒரு பாடம் தான், அவர் ஒரு சிந்தனையோடு வருவார். ஒரு விஷயத்தை எதிர்கட்சியிலே நாங்கள் கூட்டமைப்பாக இருக்கின்ற பொழுது அவர் ஒரு கருத்தோடு வந்து எங்களிடத்திலே பரிமாறுவார், அவருடைய கருத்தை சொல்லுவார். சில வேளைகளிலே நாங்கள் பல கட்சி சேர்ந்தவர்கள் இந்த கருத்து தவறானது, இதை இவ்வாறு செய்தால் நல்லம் என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது அது அவர் சிந்தித்த கருத்துக்கு மாறாக அது இருந்தாலும் சில வேளைகளிலே மெஜாரிட்டி சொல்லுவதை ஏற்றுக்கொண்டு அதை அவருடைய கொள்கையை மாற்றியதை நான் பலமுறை கண்டிருக்கிறேன். அவ்வாறான ஒரு சிந்தனை என்னுடைய மார்க்க ரீதியான ஒரு உலமாவிடத்திலே நான் ஆலோசித்தேன். அதன் பிறகு அவர்களுடைய ஆலோசனையும் பெற்ற பிறகு இரவு நாங்கள் ஏழு மணிக்கு நாங்கள் ரகசிய வாக்கெடுப்பு ஒன்றை எங்களுடைய கட்சியுடைய உயர்பீட உறுப்பினர் மத்தியிலே நாங்கள் செய்தோம். அந்த ரகசிய வாக்கெடுப்பிலே எங்களுடைய நாற்பத்தி ஏழு பேர் வந்திருந்தார்கள். அந்த நாற்பத்தி ஏழு பேரிலே ஒரு சிங்கள சகோதரர் பலாத் சபா மந்திரி அவர் போட்டிருந்த அவர் மாத்திரம் நான் தலைவர் எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்படுகிறேன் என்று சொன்னார். அதே போல தமிழ் சகோதரர்களும் இருந்தார்கள், இஸ்லாமிய சகோதரர்களும் இருந்தார்கள். எல்லோருமாக சேர்ந்து அந்த வாக்கெடுப்பிலே, ரகசிய வாக்கெடுப்பிலே நாற்பத்தி ஏழு பேரிலே முப்பத்தொரு வாக்குகள் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு அளித்து அவரை மெஜாரிட்டியாக எங்களுடைய கட்சியில் உள்ளவர்கள் அவருடைய பெயரை தீர்மானித்தார்கள். இரண்டாவது மூன்றாவது ம- மற்ற வேட்பாளர்களுக்கும் வாக்களித்திருந்தார்கள். அதிகூடுதலான வாக்கு சஜித் பிரேமதாசாவுக்கு வழங்கியதனால் ஏகோபித்து எல்லோருமாக ஏற்றுக்கொண்டு அங்கு ஒரு முடிவானது. கடைசியாக எடுக்கின்ற முடிவுக்கு எல்லோரும் சேர்ந்து நாடு முழுக்க சென்று நாங்கள் எல்லா வகையான உதவியையும் அந்த வேட்பாளருக்கு வழங்குவோம் என்று அங்கு பேசிக்கொண்டோம். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் அந்த வகையிலே அந்த முடிவை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகுதான் இவ்வாறான ஒரு ஏற்பாட்டை இன்று ரெண்டு மணிக்கே செய்வோம் என்று முடிவெடுத்து அந்த முடிவை இன்று நடைமுறைப்படுத்துவதற்காக உங்களை அழைத்த பொழுது நீங்கள் பல கிராமங்களிலிருந்து தூர பிரதேசங்களிலிருந்தும் கொழும்பிலிருந்தும் வருகை தந்தமைக்காக முதலிலே நான் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அன்பு தாய்மார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, சஜித் பிரேமதாச அவரிடத்திலே நான் கண்ட ஒன்றிருக்கிறது. அவர் பொய் சொல்லாத ஒருவர், நேர்மையான ஒருவர். அவரிடத்திலே எந்த ஒரு ஊழல் சம்பந்தமான குற்றச்சாட்டையும் நான் காணவில்லை. அதே போல அவருக்கு ஏதாவது ஒருவர் தனவ தனவந்தர் யாராவது ஒரு தொகையை பணத்தை கொடுத்தால் அந்த பணத்தை மக்களுக்காக, மா- மாணவர்களுடைய கல்விக்காக, மக்களுடைய வைத்தியசாலை தேவைக்காக செலவழிக்கின்ற பண்பை நான் கண்டேன். எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த நாட்டிலே பலர் இருந்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர்களை நாங்கள் கண்டிருக்கிறோம். நமது சுதந்திரம் கிடைத்த பிறகு தொடர்ந்து பாராளுமன்றங்களிலே எதிர்க்கட்சி தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் பாராளுமன்றத்துக்குள்ளே தான் இருப்பார்கள். அவர்களுடைய பணியை கொழும்பிலே தான் செய்வார்கள். பாராளுமன்றம் கூடுகின்ற பொழுது பாராளுமன்றத்திலே பேசியதை கண்டிருக்கிறோம். ஆனால் மாவட்டம் மாவட்டமாக சென்றதை நாங்கள் காணவில்லை. மாவட்டம் மாவட்டமாக சென்று ஏதாவது நல்ல பணி செய்ததை நாங்கள் காணவில்லை. அவர்களுடைய தொகுதிகளுக்கு கூட போய் ஏதாவது பணி செய்ததை நாங்கள் காணவில்லை. ஆனால் சஜித் பிரேமதாசா மாத்திரம் இந்த நாட்டிலே பல நூறு பாடசாலைகள், நான் நினைக்கின்றேன் நானூறுக்கு மேற்பட்ட பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கொடுத்து இந்த நாட்டிலே சிங்கள, தமிழ், முஸ்லிம், கத்தோலிக்க எல்லா மாணவர்களும் ஏழை மாணவர்கள் கற்க வேண்டும் என்பதற்காக உலக தரம் வாய்ந்த கல்வியை இலங்கையிலும் உள்ள ஏழை மாணவர்கள், கிராமிய மாணவர்கள் கற்க வேண்டும் என்பதற்காக அவர் முயற்சி செய்து சொந்த பணத்தில், அரச பணம் அல்ல, அவர் ஏதோ ஒரு வழியிலே எங்கோ தேடி எங்கோ தேடி தேடி அதை கொண்டு போய் கொடுத்தார். அதே போல தூர பாடசாலைகளிலே, கிராமிய பாடசாலைகளிலே பஸ்ஸை இலவசமாக கொடுத்தார். அதனூடாக அங்கு பஸ் பஸ்ஸினூடாக நிறைய பலனை மாணவர்கள் பெறுவதற்கு வாய்ப்பு கொடுத்தார். அதே போல குசும விடை திட்டம், வேலை திட்டம் என்று ஹாஸ்பிட்டல்களுக்கு செட்டிகுளமாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம், முல்லைத்தீவாக இருக்கலாம், ஹம்பாந்தோட்டையாக இருக்கலாம், மட்டக்களப்பாக இருக்கலாம், குருநாகலையாக இருக்கலாம், எல்லா ஹாஸ்பிட்டல்களும், அதாவது நாட்டிலே உள்ள பல ஹாஸ்பிட்டல்களுக்கு பல கோடி ரூபாய் பெறுமதியான இயந்திரங்கள், நாட்டுக்கு தேவையான வைத்தியசாலைக்கு தேவையான அத்தியாவசிய இயந்திரங்களை இலவசமாக கொண்டு போய் கொடுத்த ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் கண்டோம். எனவே இவ்வாறு செய்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரை இந்த நாடு இதுவரை காலமும் காணவில்லை. அவ்வாறு எந்த நிமிஷமும் வேலை செய்கின்ற ஒருவர், எந்த நிமிஷமும் கோல் எடுத்தால் உடனே ரிட்டர்ன் கால் தருகின்ற ஒருவராக நாங்கள் பார்க்கிறோம். எனவே அவரை ஆதரிக்க இந்த கட்சி எடுத்த முடிவு இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களுக்கும் எதிர்காலத்திலே ஒரு சீரான நல்ல ஒரு ஆட்சியை அவர் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிகிறோம். அவரிடத்திலே நாங்கள் இன்று செய்ய போகின்ற ஒப்பந்தத்திலே இந்த நாட்டில் முக்கியத்துவம், அதாவது நமது நாடு அன்று சுதந்திரம் பெற்ற பொழுது இந்த நாட்டுடைய பொருளாதாரம் ஜப்பானுக்கு அடுத்ததாக இருந்தது, ஜப்பானுக்கு அடுத்த நிலையில் இருந்தது. ஏனைய எங்களுடைய இந்த ஆசிய நாடுகள் எல்லாம் எங்களை விட கீழே இருந்தார்கள். ஆனால் இந்த நாட்டிலே இனவாதமும் மதவாதமும் தன்னுடைய தேவைக்காக, அரசியல் தேவைக்காக, அரசியல் இருப்புக்காக இருந்த தலைவர்கள் எல்லாம் கொண்டு வந்ததனாலும் அதை ஊட்டி வளர்த்ததனாலும் ஓர் இருவர் இந்த நாட்டிலே இனவாதத்தை கக்கிய பொழுது அவர்களுக்குரிய தண்டனைகளை அந்தந்த காலகட்டங்களிலே அந்தந்த ஆட்சியாளர்கள் அந்த நேரங்களிலே கொடுக்காத காரணத்தினால் அது கடைசியாக ஆயிரக்கணக்கான உயிர்களை பலியெடுக்கின்ற நாடாக, ஆயிரக்கணக்கானுடைய இரத்தங்கள் ஓடுகிற நாடாக, ஆயிரக்கணக்கானவருடைய சொத்துக்கள் கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கான சொத்துக்கள் அழிகின்ற நாடாக அழிந்து இன்று நமது பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு சென்றிருக்கிறது. இன்று நாங்கள் சோமாலியாவுக்கு அடுத்த இடத்திலே இருக்கின்ற பொருளாதார நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். எனவே இந்த நிலை மாற வேண்டுமாக இருந்தால் இந்த அழகான நாட்டை பார்க்க உலகத்திலே இருந்து வருகின்ற மக்களுடைய தொகை போதும் இந்த இந்த நாட்டை அழகுபடுத்தி அதனூடாக இந்த நாட்டுடைய வருமானத்தை அதிகரித்து இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப முடியும். எனவே இந்த நாட்டிலே நடந்த அண்மைக்கால சம்பவங்கள், அண்மைக்கால ஆட்சியாளர்களுடைய தவறுகள், அந்த இனவாதிகளுக்கு கை கொடுத்த காரணத்தினால் தங்களுடைய தேவைக்காக அதாவது கொந்தராத்துக்கள் கொடுத்து ஒவ்வொரு இனவாதிகளையும் வளர்த்ததனால் தான் இந்த நாடு மிக மோசமான நிலைக்கு வந்திருக்கிறது. எனவே நாங்கள் இந்த ஜனாதிபதியாக வர இருக்கின்ற பிரேமதாஸ் அவர்களிடத்திலே வேண்டிக் கொள்வது முக்கியமான ஒன்றுதான். இந்த நாட்டிலே உங்களுடைய ஆட்சிக்கு பிறகு இந்த நாட்டிலே இனவாதம் பேசுகின்ற, மதவாதம் பேசுகின்ற, இனங்களுக்கிடையிலே குரோதத்தை தூண்டுகின்ற, மதங்களை நிந்திக்கின்ற அது யாராக இருந்தாலும் அவர்களை தராதரம் பார்க்காமல் அவர்களுக்குரிய தண்டனையை வழங்கி அவர்களுக்கு ஆக அதிகபட்ச தண்டனையை வழங்குவதன் ஊடாக இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும். இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை சிங்கப்பூராக, இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை மலேசியாவை போல, ஏனைய வ- வ- வளர்ந்த நாடுகளைப் போல இந்த நாட்டை ஆக்க முடியும். எனவே நீங்கள் அந்த விஷயத்திலே அக்கறையாக செயல்பட வேண்டும் என்று உங்களிடத்திலே மிக அன்பாக நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போல உங்களுடைய தந்தை பலஸ்தீன விஷயத்திலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை பகிர்த்து வந்தார். அதே போலதான் நான் இந்த பாராளுமன்றத்திலே உங்களுடைய பேச்சை நான் கேட்டேன். அதே போல பலஸ்தீனத்துக்காக பாதையிலே வந்து நீங்கள் போராடியதை நான் கண்டேன். எனவே நீங்கள் வருகின்ற பொழுது, உங்களுடைய ஆட்சி வருகின்ற பொழுது, நமது பெரும்பான்மை பாராளுமன்ற உறுப்பினருடைய விருப்பத்தோடு முதலாவது அதாவது குறுகிய காலத்துக்குள்ளே ஒரு பிரேரணை கொண்டு வந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே நிர்ணயிக்கப்பட்ட எல்லைக்கேற்ப புதிய சுவாதீன பலஸ்தீனம் உருவாகுவதற்காக உலக நாடுகளை வலியுறுத்துகின்ற பிரேரணையை நீங்கள் ஜெனீவாவிலே கொண்டு வந்து இருக்கின்ற பிரேரணையை வலுப்படுத்துவதற்காக நாங்கள் நமது நாட்டிலே பாராளுமன்றத்திலே ஒரு பிரேரணையை கொண்டு வந்து அந்த பிரேரணையை தீர்மா அதாவது தீர்மானமாக எடுத்து அரசாங்கத்தின் தீர்மானமாக இதை ஜெனீவாவுக்கும் உலகத்துக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே அன்பாக வேண்டிக் கொண்டும், இந்த ஏற்பாட்டுக்காக குறுகிய நேரத்துக்குள்ளே நீங்கள் வருகை தந்தமைக்காக உங்களுடைய ஏற்பாட்டாளர்களுக்கும் உங்களுடைய செயலாளர் உட்பட கட்சியுடைய முக்கியஸ்தர்களுக்கும் உங்களுடைய வெற்றிக்காக உழைக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு, எரான் விக்ரமரட்ன எங்களுடைய அன்புக்குரிய நண்பர் எம்பி அவர்கள் அவர்களையும் இந்த இடத்திலே வரவேற்றுக் கொண்டு, எங்களுடைய வவுனியா மாவட்ட அமைப்பாளர் ரசிகா அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு, அதே போல எங்களுடைய பவுமுடின் சார் இருக்கிறார். நான் குற்றம் செய்யாத பொழுது அந்த பொய் குற்றத்துக்காக நான் சிறைக்கு செல்லாமல் த நீதிமன்றத்துக்கு அதாவது சரணடைவதற்கு ஒரு தினங்களாக அவருடைய வீட்டிலே இருந்ததற்காக அவரும் சிறையில் அடைக்கப்பட்டார். அவருடைய மனைவி ஒரு பெரிய கன்சல்டன்ட், அவரும் அடைக்கப்பட்டார். அதே போல எங்களுடைய இன்ஜினியர் ஹக்கீம், இன்ஜினியர் மொயின்தீன் உட்பட பலர் அநியாயமாக பாதிக்கப்பட்டவர்களையும் இங்கு காண்கின்ற பொழுது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.